ஆசிரியர் தினத்திலே, ஆசிரியர்கள் தினத்திலே சில அனாச்சாரங்கள் பாடசாலைகளிலே நடைபெற்று கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு வருடங்களும். ஏனென்றால் இஸ்லாமிய மார்க்கம் ஒழுக்கத்தை, அதபை எமக்கு கற்றுத்தருகிறது. ஒழுக்கம் என்பது இஸ்லாத்திலே மிக முக்கியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்துல் ரஹ்மான் சகாஃபி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவர்கள் சொல்லுகின்ற பொழுது சொல்லுவார்கள், மல்லா அதபலஹு ஃபஹுவ துப்புன், எவனிடத்திலே ஒழுக்கம் இல்லையோ அவன் கரடியை போன்று என்று சொல்லுவார்கள். அந்த அளவு ஒழுக்கம் என்பது மிக முக்கியமான ஒழுக்கம் உயிரிலும் ஓம்பப்படும் என்றெல்லாம் பாடசாலை சுவர்களையும் பாடசாலைகளுடைய மதில்களையும் எழுதப்பட்டிருக்கும். எனவே ஒழுக்கத்தை பற்றி படித்து கொடுக்குகின்ற அந்த பாடசாலைகளில் கூட அங்கே இருக்கின்ற ஆசான்கள் கூட இவ்வாறுபட்ட தினங்களிலே ஒழுக்கம் இல்லாமல் நடக்குகின்ற பொழுது எவ்வாறு மாணவர்களுடைய வாழ்க்கையிலே நாம் நல்ல ஒழுக்கத்தை எதிர்பார்க்க முடியும்? கவலையான விடயம் என்னவென்று தெரியுமா? நமது முஸ்லிம் சமூகத்தை பார்க்குகின்ற பொழுது இஸ்லாம் கூறியிருக்கிறது, வஅ்முர் பில் மஅரூஃபி வன்ஹ அனில் முன்கர், நன்மையை ஏவி தீமையை தடுக்குமாறு கூறிய இஸ்லாமிய மார்க்கத்திலே இன்று இஸ்லாமிய சமூகத்திலே சில ஆசான்கள் என்ன செய்கிறார்கள் என்று தெரியுமா? மாணவர்களின் மனதிலே இடம் பிடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி என்ற நோக்கத்துக்காக வேண்டி இவ்வாறான அனாச்சாரமான நடனங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர் தினம் என்று சக ஆசிரியர்களோடும் தன்னோடு இருக்கின்ற ஆசிரியர்களோடும் அவர்கள் சினிமா பாடல்களுக்கு மேடைகளிலையும் நடனமாடிக்கொண்டு டான்ஸ் பண்ணி கொண்டிருக்கின்ற எத்தனையோ ஆசிரியர்கள் ஆசிரியைகள் இருக்கிறார்கள். அவர்கள் எவ்வாறு இந்த மாதிரியான வேலைகளை செய்தால் அவர்கள் எப்படி எந்த முகத்தோடு நாளை அவர்கள் வகுப்பறைக்கு சென்று மாணவர்களுக்கு முன்னால் ஒழுக்கத்தை கடைபிடியுங்கள், ஒழுக்கம் என்பது மிக முக்கியமானது என்று எந்த முகத்தோடு அவர்களுக்கு அவர்கள் பாடம் எடுக்கப் போகிறார்கள்? அன்பார்ந்த ஆசிரியர்களை கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். சிறுவர் தினத்தில் பாடசாலையின் அரங்கை தியேட்டர்களாக மாற்றிவிட்டு சினிமா பார்ப்பது தவறு என்று எந்த முகத்தோடு மாணவர்களுக்கு இதை நாம் சொல்லப் போகிறோம்? அன்பார்ந்த ஆசிரியர்களை, சில ஆசிரியர்களை பார்க்கின்ற பொழுதும் அரைகுறையான ஆடைகளை அணிந்து கொண்டு ஆண் மாணவர்களுக்கு முன்னால் வந்து அதுக்கு பின்னால் அவர்களிடத்திலே மாணவர்களிடத்திலே சொல்லுகிறார்கள், நீங்கள் உங்களுடைய பார்வையை தாழ்த்து கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் சொல்லுகிறது என்று. நாம் அந்த பாடத்தை இஸ்லாத்தை பற்றி சொல்வதாக இருந்தால் நாம் உடுத்திருக்கின்ற ஆடையோ இறுக்கமான நெருக்கமான ஆடையாக இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது நாம் எப்படி பார்வையை தாழ்த்துமாறு அந்த மாணவனிடத்திலே மாணவிகளிடத்திலே நாம் சொல்ல முடியும்? அன்பார்ந்த ஆசிரியர்களே, உங்களுடைய கையிலே தான் அல்லாஹு தாலா இந்த மாணவ செல்வங்களை தந்திருக்கிறான். மாணவர்கள் அமானிதமாக உங்களிடத்திலே தரப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வழி தவறினால் கட்டாயம் நாளை மறுமையுடைய நாளையிலே இறைவனுக்கு முன்னால், அல்லாஹுக்கு முன்னால் நாங்கள் சாட்சி சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். அல்லாஹ் எம்மிடத்துல கேட்பான், இவர்கள் வழி தவறியதற்கு நீனும் ஒரு காரணமாக இருக்கிறாய் என்று அல்லாஹ் இறைவன் கேட்குகின்ற பொழுது நாம் என்ன பதில் அவர்களுக்கு சொல்ல போறோம்? அன்பார்ந்த ஆசிரியர்களே, கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். இந்த அளவுக்கென்றால் முந்தைய காலத்திலே ஒழுக்கம் இல்லாமல் போவதற்கும் மாணவர்களிடத்திலே ஒழுக்கம் இல்லாமல் போவதற்கும் இதுவும் ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. சில ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், மாணவர்கள் தவறுகள் செய்கின்ற பொழுது அதை தட்டி கேட்டு தண்டனை கொடுத்தால் ஆசிரியர்கள் தட்டி கேட்டதற்காக வேண்டியே ஒரு கூட்டம் வெளிக்கிளம்பி அப்படியே வரும். அதுக்கு ஒரு பெயரை வைத்திருக்கிறார்கள், மனித உரிமை மீறல் என்ற ஒரு பெயரை வைத்துக்கொண்டும் அவர்கள் ஆசிரியர்களுக்கு எதிராக, ஆசான்களுக்கு எதிராக பல நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இப்படியும் சமூகத்திலே நடந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். முன்னே காலத்துல கொஞ்சம் பாருங்க, ஆரம்ப காலத்துல நாம் எவ்வளோ பிரம்படிகள் ஆசான்களின் மூலமாக வாங்கி கொண்டு வந்தாலும், அடிகளை வாங்கி கொண்டு வந்தாலும் வீட்டில் நாங்கள் போயிட்டு இதை போயிட்டு நாங்கள் சொல்றதில்லை. ஏனென்றா எங்களோட தாயும் தந்தையும் நாங்கள் இப்படி சொன்னா இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு அடியுளும் என்ற பயத்தினால நாங்கள் அதை அப்படியே மறைச்சிடுவோம். ஆனால் இன்று ஆசிரியர் ஒரு ஏதாவது மாணவர் ஒரு தப்பை செய்து அடித்து விட்டாலோ அல்லது திட்டி விட்டாலோ அடுத்த நாள் ஊரே சேர்ந்து திரண்டு வந்து ஒரு யுத்த பிரகடனம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஆசிரியரை விலக்க வேண்டும், இந்த ஆசிரியரை பாடசாலையிலிருந்து தூக்க வேண்டும் என்று ஒரு கூட்டம் வெளிக்கிளம்பி இப்படி வருகின்ற பொழுது பிரயோஜனமான மாணவர்களை எதிர்பார்க்க முடியும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன நடக்குது என்று தெரியுமா? ஒரு ஆசிரியர் ஒரு மாணவன் தவறு செய்து விட்டால் அவனை தண்டித்தால் அதை வீடியோக்கள் எடுத்து அதை சமூக வலைத்தளங்கள்ல சோசியல் மீடியாக்கள்ல அதை போட்டு அதுக்கு பின்னால இந்த ஆசிரியருக்கு எதிராக பல சட்ட நடவடிக்கைகளை அங்கே எடுக்கப்படுகிறது. இப்படியான நிலைமைகள் இந்த உலகத்திலே நமது நாட்டிலேயும் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இப்படியாக நடந்தால் இப்படி செய்யக்கூடியவர்களும் இவர்களும் இந்த மாணவர்கள் சீர்கெட்டு போறதுக்கு இப்படிப்பட்டவர்களும் ஒரு முக்கியமான காரணம் என்பதை மறந்துவிடக்கூடாது. முன்னைய காலத்திலே ஆசான்களுடைய பிரம்படிகளின் காரணமாக எத்தனையோ எத்தனையோ பேர்கள் இன்று நல்லவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று அவர்கள் ஒழுக்கமுள்ளவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது அதெல்லாம் இல்லாமல் போகின்ற பொழுதுதான் அதிகமான மாணவர்கள் சிறைச்சாலையிலேயும் அதிகமான மாணவர்கள் ஒழுக்கமில்லாத நிலைமையிலையும் இன்று அவர்கள் சீரழிந்து கொண்டு போகின்ற ஒரு காரணத்தை நாம் பார்க்கக்கூடியதாக.